ஆ கண்டேன் சீதையை.
ஒன்னும் கருப்பு கருப்பா தெரியுறா.
இங்க பாரு, ஒரு மருமகளை போய் மாமனார் எப்படி தூக்குறாருன்னு விளங்குமாடா?
என்ன
மாப்பிள்ளை இன்னைக்கு தான் சரியா செஞ்சிருக்காப்புல.
பப்புனு வாக்க பப்.
இருக்கா?
காலையில வேன்ல சொல்லி கொடுக்கிறவரே அவர்தான்.
சரி சரி சரி.
என் பேரை சொல்லி என் பேரை நல்லா நோட்டு பண்றீங்க.
இறைவா வண்டி மாப்பிள, நீங்கெல்லாம் லைலாண்டா ஓட்டிருப்பீங்க.
ஆ
எங்க அக்கா தான், எங்க அக்கா தான்,
இப்படி போர் வீலர், இப்படி ஸ்கார்பியோவை ஓட்டணும்டா.
ஏங்க இப்ப ஒரு மிருதங்கக்கார இப்ப ஒரு பாடம் கொடுக்க போறேன் ஒரு ஆளுக்கு.
அக்கா தான்.
மேல மத்திய பிரதேசம் நல்லா இருக்கு, கீழே உத்தரப்பிரதேசம் நல்லா இருக்கு, நடுவுல குத்திர பிரதேசம் தான்.
அதை வேணா நம்மளுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு லீஸுக்கு விடுங்களே.
இல்ல லீஸ்க்கு விட்டுருவேன்.
இப்பதான் ஒரு வண்டிக்கு ஒரு அஞ்சு நாள்ல டெலிவரி.
பிளாட் போட்டு கல்ல ஊண்டிட்டாங்களே.
கையகல இடம் இருந்தாலும் பரவாயில்ல.
நாலு சென்ட் கிடக்கு, தண்ணி உப்பு தண்ணி,
பரவாயில்ல, நாலுல பில்டர் போட்டு அடிக்கிறேன்.
சீம கருவுலா கிடக்கு.
சேசிபி வச்சு நோண்டுவோம்டா.
அடே செண்டு அஞ்சு லட்ச ரூபா.
பெட்டியும் மிருதங்கத்தையும் விற்போம்.
அதுக்கு தாண்டா கோயில் கோயிலுக்கு ஓதுறேன்.
சுவாஹா.
ஊம்பாவா ஊம்பாவா
வாங்க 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 வாங்க.
டேய் டேய் ஏய்
ஏம்பல் ஏம்பல்.
எங்களுக்கு ஒரு தடவை.
பாறைக்குளம் கொத்தனாரு படுக்க போட்டு குத்துனாரு. பாட்டை போட்டு கொண்டுட்டாங்கடா. கொத்தனார் ஊரா சண்டைக்கு வர்றாங்க. யாரு என்னன்னு முதல்ல விசாரிச்சு.
மிஸ்டர் சானா முனா சூனா,
சாரா என்னது சானா மூணா?
என்ன உங்களுக்கு நாங்க தனியா பட்டமே கொடுத்துருக்கோம், உங்களுக்கு தெரியுமா? முத
எங்க என்னென்ன மட்டமா கொடுத்துருக்காங்க.
அது வேறங்க. இது வந்து நாங்க இசைக்கலைஞர் ஜெயராஜ் தலைமையிலையும் என் தலைமையிலும் உங்களுக்கு புதுசா கொடுத்துருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு.
சானா
சானா மூணா என் சூனான்னு
சபாஷ். சானாவுக்கு என்ன விளக்கம்?
ஏலே
சண்முகம்
மூணாவுக்கு
சண்முகம்.
சண்முகம், சூனாவுக்கு
எது
சூனா பானாடா வழங்காத வேலை.
சூனாவுக்கு
மூணா போனா வாழ்றா விளங்காதவளை.
சூனாவுக்கு என்னடா விளக்கம்?
சுத்தமான
இதே சரவணனுக்கு நான் ஒரு பட்டம் கொடுக்கிறேன் இந்த பாறை குளத்துல.
குடியா எல்லாம் புகழ்ந்து.
வாங்க சானா வானா என் பூனா.
பூனாவா? சானா வானா சரி, இந்த பூனாவை காமிங்களே.
சானா வானாண்டா, பூனா என்கிட்ட இருந்தா காமிச்சிருவேன்.
சரி.
நீ ஒரு புனிதமானவர்.
ஓ, தெய்வ பிறப்பு. Nice girl, beautiful girl,
beautiful லேடி.
தெய்வமே விலகி ஓடிடும்டா.
என் மக்கா
nice smile.
போறது போறது நாயை வேற.
தண்டிடா.
எங்க காமி
ஹலோ,
நிமில்கே நாம நக்கு சொல்லுது.
என்னது
நிமில்கே நாம நக்கு சொல்லுது.
என்னது?
நக்க சொல்லுதா?
அரே மேன், நிமில்கே நாம நக்கு சொல்லுது.
ம்
அந்த பேர் வாய்ச்சிங்கல்ல, நக்கு முனியாண்டி.
ஆமா, அவர் பேரு அடமொழி நக்கு முனிசாமியா அப்படிங்களா?
அது கேட்டிருக்கும் போல.
தமிழ் தெரியாதா?
தமிழ் நை மாலு குஞ்சு குஞ்சு தெரியுது.
ஓ, தமிழ் குஞ்சு குஞ்சா தெரியுது.
ஆ
டேய் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதா ஐயா? கொஞ்சம் தமிழ் இந்த பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமா தெரியுதா ஐயா?
அரே மேன், தமிழ் விட்டு விட்டு நுழையுது.
ஆ
விடாம நுழைஞ்சா பூதி ஆயிரும்.
உங்க நாட்டிலே வந்தவங்க, எங்க நாட்டுல வந்தவங்களுக்கு ஹாய் சொல்லுது.
ஹாய்.
உங்க நாட்டுல வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்து நக்க சொல்லுது.
வந்தாரை வரவேற்பது சுந்தர தமிழகம்.
ஆ
நம்ம நாட்டுல நக்க சொல்லுது, எங்கள் நாட்டுல தண்ணி கொடு.
ஆ எங்க நாட்டுல ஹாய் சொல்லுது.
ஹாய்.
உங்க நாட்டுல வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்து நக்க சொல்லுது.
ஆமா, நீங்க எந்த நாட்டுல இருந்து வர்றீங்க?
நான் வடநாட்டுல இருந்து வருது.
ஓ, வடை நாடுனா ஓட்ட வடையா சப்பட்ட வடையா?
அரே மேன், நார்த்ல இருந்து வருது மேன்.
ஓ, நாட்டில இருந்து இங்க இங்க எதுக்கு வந்தீங்க?
ஆ ஆ இங்க ஆட்டி காட்ட வந்திருக்கு, ஊம்பு வந்திருக்கேங்க.
ஓ, மாவாட்டி காட்டவா?
ஒழுக்கமா இரு.
என்னடா செல்லம், அவங்க ரெண்டு பேரும் அப்படித்தான் அடிக்கடி.
அதுக்கு தான்
நான் தம்பிங்க.
ஓ, ஆட்டி.
ஆ, ஆக்ட் பண்ண வந்திருக்கு, பிச்சை எடுக்க வந்திருக்கு.
ஓ ஓ, சின்னம்மாவை நக்க வந்திருக்கோம்.
நடிக்க நடிக்க வந்துருக்காமியா?
அரே மேன், சினிமாவிலே நடிக்க
சினிமா சினிமாவுல
ஓ ஓ, சினிமாக்கார பிள்ளையா?
வந்திருக்கோம். ஆ
எந்த படத்துல உங்களை போடுறாங்க?
மலையாளத்திலே நல்லா பண்ணுது, தமிழ்ல பூரா தண்ணிய போட்டு படுத்துக்குது.
தமிழ்ல சொன்னா கேக்குறாங்களா?
ஐயா
வெக்கமா இருக்குடா.
நூத்தி நாற்பத்தஞ்சு சாப்பிடாதங்கிறான்டா, கேக்குறீங்களா?
குடும்ப கட்டுப்பாடு.
இந்த பேசுறா அவரு குடும்ப கட்டுப்பாடு சரக்கான். அவன் பேச அவன் சாப்பிடுறது அதான். ஓ, தண்ணியை போட்டு படுத்துக்கிறது.
மலையாளத்திலே நல்லா பண்ணுது, நிக்க வச்சு பண்ணுது, உட்கார வச்சு பண்ணுது, ஓட விட்டு பண்ணுது, தூங்க விட்டு பண்ணுது, தலைகீழா பண்ணுது, நல்லா பண்ணுது.
மலையாளத்துல யாரு? அவங்க காமசூத்திரம் படிச்சிருப்பாங்க. ஓ, மலையாளத்துல யாரு கூட?
மம்முட்டி.
மம்பட்டி வேணாம், கண பெருசா இருக்கும்.
அரே மேன், தமிழ்நாட்டிலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மலையாளத்திலே மெகா ஸ்டார் மம்முட்டி.
ஆ, ஓ, என்னமோ சொல்ல வந்தீங்களே.
இல்ல சார், அவன் பூதியோட
ஓ, மம்முட்டி, மலையாளம் சூப்பர் ஸ்டார் மம்முட்டி.
ஆமா சார்.
ஓ, நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ஆ
நீங்க மலையாளத்துல ஒரு படத்துக்கு ஒரு ஷாட்டுக்கு எவ்வளவு வாங்கும்?
மேலே ஒரு கோடி வாங்குது, கீழே மூணு கோடி வாங்குது.
குடுக்கலாம் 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 குடுப்போம்.
சாப்பிட்ட உங்களுக்கு தெரியும், எனக்கு என்ன மசுரா தெரியும்.
சீனை கிழிச்சு குடுப்போம்டா.
ஆமாடா,
மேல் ஷாட்டுக்கு ஒரு கோடி, கீழ் ஷாட்டுக்கு மூணு கோடி.
ஆமா, மூணு கோடி.
பெட்டிக்கார முருகனுக்கு போனா எவ்வளவு வாங்குவீங்க?
அது வேணாம் மேன், அது வண்டி ஏறணும்னு உட்காந்து தூங்குது.
ஒன்னே ஒன்னே டீசல் போட சொல்லி.
அங்கிட்டு போ, அவர்கிட்ட போகாதீங்க, அட்டை ஓட்டு விட்டுருவாரு.
நீங்க தப்பா நினைக்காட்ட இதுக்கு வரவா?
இதுக்கு என்ன மேன்?
நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
பகல்ல பட்னி.
நைட்லாம் தேவையால
பகல்ல எல்லாம் பட்னி, ராத்திரியில டயட்ல இருக்கு. சப்பாத்திக்குள்ளே உருளைக்கிழங்கை வச்சு உள்ளே தொள்ளுது.
ஓ, நைவா தள்ளுறீங்களே, உருளைக்கிழங்கு வச்சு உள்ள தள்ளுறீங்க.
ஆ, டயட்ல இருக்கு மேன்.
டைட்ல இருக்கும்.
ம்
ஓ, நீங்க தப்பா நினைக்காட்ட இதுக்கு வரவா?
எதுக்கு?
Why man, ஒய்?
ஆள் பாக்குறதுக்கு
சப்பாத்திக்கு மாவு வேணைய.
அரே மேன், இங்கேதான் ஆள் வச்சு பிணையுது, ஆளாளுக்கு
ஐயா.
இல்ல அதெல்லாம் நாங்க பிணைஞ்சு உருட்டி வச்சிருக்கோம் மாப்ள.
பிணையுது.
நீங்க சப்பாத்தி பண்ண வேணாம், எங்க குளக்கடைக்கு வேணும்.
பூதி ஒண்ணுண்டா உள்ள.
மாமா
அரே மேன், உங்க நாட்டுல ஆள் வச்சு பிணையுது, எங்க நாட்டுல அப்படி கிடையாது.
ஆ ஆ
நாங்க மிஷின் வச்சிருக்கோம், அதே பிணைஞ்சு உருட்டி தட்டி அடுப்புல போட்டுது, எடுத்து சாப்பிடுது.
பொய் சொல்லுது.
ஏன்?
அந்த மிஷினுக்கு பேரு ஐயப்பன்.
டேய்
நீங்க இதுக்காவது வர்றேம்மா,
எதுக்கு?
Why man?
வடக்கு ஓட்ட போட.
What? Array man, எங்க நாட்டுல வடையில சாப்பிடுது இல்ல, வடை போடுது இல்லை,
ஓ
ஆயில் ஆயில் சேர்க்குது இல்லை மேன்.
முனியாண்டி தெரியாம வெளிநாட்டுக்கார பிள்ளைய போட்டேன். ஆமா, அந்த வண்டி செட்டுக்கு போது வாரு.
இப்பதான் முக்கியமான சொல் நடக்கும் போது படுத்தேன் போய் வெதர் அந்த உயரம் நோனி அத்துப்பிடுவேன், படுக்காத.
யார் யாரெல்லாம் படுக்கிற
ஏங்க வெளிநாட்டுக்கார பிள்ளையா இருக்கு, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
என்னங்க, நானே ஒரு ஏழை பையன், படிக்காதவன், எனக்கு எப்படிங்க தெரியும்? நீ என்ன வார்த்தை?
நம்மளுக்கு ரெண்டு வார்த்தை தெரியும். அவர் குருக்கள் சொல்லி கொடுத்தாரு.
அவர் குறுக்கலும்பா எங்க சொல்லுங்க
டேய் அவரே நல்ல மனுஷன், நீ வேற.
ஏமா கியா புழுத்தாக ஓத்தாக ஜாத்தாக. இப்படி ஒரு ஹிந்தி உலகத்திலே படிச்சது இல்லடா.
சார்.
எங்க எங்க அம்மா நாட்டுல இருக்கு, நான் மட்டும்தான் இங்க வந்துச்சு.
ஓ நம்ம மேல் பேசுறது இந்த பிள்ளைக்கு பிடிக்கல,
எனக்கு இல்ல மேன், உனக்கு தான் இருக்கு.
இந்த பிள்ளைங்க எப்படிங்க இருக்கு?
பிடிக்கலங்கிறேன். ஓ ஹலோ மேடம், மணிமேகலை, உங்க ஏலா ஏம்புலா என் பொண்டாட்டி அடி அடி டான்ஸுக்காரி எடுவட்ட முண்டை
ஹாய். ஆ நான் தான்.
ஐயோ அப்பா,
அடி ஒன்னைய தாண்டி உதுத்த முண்டை அடியாய் வெக்கமான சூடு சொரண எதுவும் இல்லை. செருப்பு அடி வாங்க போறியா?
அறிவு இருக்கா அறிவு இல்லையா? ஒரு பொம்பளை பிள்ளைய என்ன பண்ணிட்டு இருக்கியா? ஏன்னா நான் லூசு முண்டை நார முண்டையா? ஏண்டா இழுச்சா முன்னாக்கு போனா போகுது, ஆம்பளையாச்சேன்னு மரியாதை கொடுத்து எவ்வளவு ஒழுக்கமா நின்று பேசிட்டு இருக்கேன்.
நீங்க நீங்க
நான் ஏதாவது தப்பு தவிர உங்களை பேசுனேனா? என்ன டான்ஸ்காரி பொண்டாட்டியாவா?
இது வரைக்கும் நீங்க தப்பா பேசல.
இவர் பொண்டாட்டினா தகத்திருவ, உனக்கு வேற பொண்டாட்டியா வேற வர்றாங்க.
இங்க வருமா, ஒரு நாளைக்கு என் கூட இருந்து குடும்பம் நடத்தி பாரு,
மூஞ்சி மோராடி பாரு. என்னத்துக்கு நான் ஏன் உன் கூட இருந்து குடும்பம் நடத்தணும்?
அப்புறம் தகத்திருவங்கிற
நீ தானே சொன்ன பொண்டாட்டின்னு. பொண்டாட்டின்னு எதுக்கே சொல்ற? நார முண்டா கீரை முண்டா நாதாரி முண்டையா?
கொண்ட விடிய ஆறு மணி விடிய ஆறு மணிக்கு தொட்டுக்கு இந்த நாலு பேர் வேடிக்கை தான் பார்க்கணும்.
ஆளு மொகர கட்டையும் பாரு. ஆ பொண்டாட்டி மாதிரி தான்.
எனக்கு நீ பொண்டாட்டி தான் மாதிரி என்ன
பொண்டாட்டினா அதுக்காண்டி நீ கூட்டிட்டு போய் பஸ் நைட் நடத்தி புள்ள உடுப்ப வாங்கிட்டு காலையில கூட்டிட்டு போயிட்டு நான் யார் பேரை போடுறது?
ஆறு நான்
அங்க போய் அந்த ஆளு திறந்து பார்த்து இது என்ன என்னது இல்லைன்ட்டானா என்ன பண்றது?
நான் கூட்டிட்டு போயிட்டு நான் கூட்டிட்டு போயிட்டு என் பொண்டாட்டி முருகு வள்ளிட்ட ஊமை குத்து வாங்குறதா?
மூஞ்சி மோர கட்டையும் பாரு. ஆ நான் என் கூட்டிட்டு போய் ஏன் புடிச்சிட்டு ஊங்கிறதா? ஆளு மொகரையும் பாடுறா.
என்ன மூஞ்சியா பாரு, என்ன
என்ன பொம்பளை பிள்ளைகிட்ட முத நாகரிகமா நடந்துக்க.
நீங்க நாகரிகமா நடந்தா நான் நாகரிகமா நடந்துக்கிறேன்.
நான் நான் அண்ணே அண்ணே எங்க அவரு? அண்ணே காப்பி கலர் சட்டை அண்ணே, நீ சொல்லுனே. நான் அவரை ஏதாவது தொட்டனா?
என்ன
வந்ததுல இருந்து அந்த ஆள் தான் டங்கு டங்குன்னு இடிக்கிறான். இந்த ஆளு கொடுத்த பொண்டாட்டியை நடிக்கிறதும் போது இதுல எம்புட்டி இடி வாங்குறது பாவம் இல்லையானே?
ஏங்க பெண்கள் பெண்
வாய் விட்டு இருந்தா வாய் இருந்தா அழுது முடியாது. இந்த ஆள்கிட்ட பாடா படுது.
பெண்களுக்கு சூடு சொரண வேணுமா?
ஆம்பளைக்கு சூடு சொர்ண வெக்க மான ஈன வேணும்யா.
எங்கள்கிட்ட மூணு இருக்கு, நாலு என்ன இருக்கு?
என்கிட்ட நாலு இருக்கு. அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு.
அச்சம் மடம் நாணம் உன்கிட்ட இருக்கு, பைப்பு அவர்கிட்ட இருக்கு.
ஆ பைப்புல தண்ணி வரலையா, அந்த பைப்பை அடைச்சிட்டாங்களா, துரு புடிச்சு கிடக்கான்.
அதனாலதான் என்கிட்ட மூணு வைப்பு இருக்கு.
பயிர்ப்பு கையிருப்பா இருக்குங்க.
ஆ, என்கிட்ட இருக்குமா?
என்ன இருக்கு?
ஒரு வைப்பு அடி வைப்பு, இன்னொரு வைப்பு திரு வைப்பு, இன்னொரு வைப்பு சொரு வைப்பு.
ஆ சரி,
ஒரு வைப்புல தண்ணி வராட்டாலும் இன்னொரு வைப்புல தண்ணி வர வச்சு.
அங்க வேற கிடாத்த இருக்க முருகன் செக்ஸ் வீடியோ பாக்குறாரு.
இங்க இருந்தே உனக்கும் கண்ணு தெரியுதா?
ஏ நானும் உன் கூட்டாளி தானையா?
வயசா வயசு போன காலத்துல அதையாவது பார்த்து ஒப்பித்துக்க.
டேய்
என்ன சிரிப்பு வாங்கி கிடக்கு.
பொம்பளை பிள்ளைகிட்ட முத நாகரிகம் சமயம் அறிந்து பேசு.
சபையறிந்து பேசு, சில நேரம் பேசாது இருந்து பழகிட்டேன்.
அதுக்குன்னு எல்லா நேரமும் பேச இருந்தா குனிய குனிய குனிறவனு முட்டாளு, குனிய குனிய கொட்டு வாங்குறவனு முட்டாளு.
கொட்ட கொட்ட குனியவரன் முட்டாளு.
பேச வேண்டிய நேரத்துல பேசியே ஆகணும். அந்த நேரத்துல பேசாம இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நம்ம சரியா செஞ்சாலும் கூட அந்த இடத்துல அது தப்பா போய் நிக்கும்.
சரி, தப்பான இடத்துல போய் சரியா செய்யணும் வைங்க, அது தப்பா தான் தெரியும்.
ஆமா, பாக்குறவன் காமாலக்காரனு கண்டதெல்லாம் மஞ்சனா எல்லாத்துக்கும் நம்ம மஞ்சள் இல்லைன்னு காட்ட முடியும், காமால இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஏமா மைக்கில் பேசினா எதுல கேட்க?
ஆ குழாயில கேட்கும், கேட்காது.
குழாயில பேசினா மைக்கில் கேட்குமா? சுவிட்சை போட்டா எது எரியும்?
லைட் எரியும், எரியாது.
லைட்டை போட்டா சுவிட்ச் எரியுமா? குழாயை திருனா என்ன வரும்?
தண்ணி வரும், வராது.
தண்ணியை திருனா குழாய் வருமா? பீடி குடிச்சா என்ன வரும்?
புகை வரும், டிபி தான் வரும்.
புகையை குடிச்சா பீடி வருமா? சோறு திண்டா பீ வரும்ல, அந்த பீய திண்டா சோறு வருமா?
ஆமா, முடியாது. ஆஹா, நீதாயா பீ தின்ன பையன் போய் ஊர்ல இறங்கணும்னு தின்னது நீயா நானா?
அப்ப பீ திண்ட முண்டை மாதிரி பேசாத. ஒரு பப்புனு ஏய் இங்க
மூஞ்சி மோ என்ன என்ன?
டேய் ஏய் டேய் டேய்
நாடகத்தில் இருந்தியா? நாடகம் நிறைய
ஏய்
எனக்காக நீ சரவணை தீ குளிக்கிறான்டா.
என்ன மசத்துக்கு நான் குளிப்பேன்? உன்னைய கேட்டா நீ போய் குளியா? அயோக்கிய நாயி.
ஏண்டா சானா வானா என் பூனா
ஏயா சானா மூணா என் சூனா உன்ன மாதிரி நான் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குறவன்.
ஆறு. அப்ப அருகாமனைத்தை வெட்டுவாங்கனையா?
ஏய் சமூகம் பழக்க வழக்கம் வேற, தொழில் வேற.
இங்க ஏ சரவணா, ஆம்பளை மாதிரி இருந்து வாசி.
உன்னை ஆய்த்து விடுவேன்.
ஏய், ரெண்டு பேரும் சண்டை போடாம வந்துட்டு போய் தொலைங்கடா. ஏன்னா கொடுமைப்படுத்துறீங்க?
ஏ தொலைங்க போங்கன்னு வைக்காத. என்னங்க
ஐயோ, அந்த ஒரு நிமிஷம் நான் பப்புனா இருந்திருக்க கூடாதா?
இங்க உண்மையிலேங்க என் பழைய பொண்டாட்டி மாதிரி.
அப்படி சொல்லக்கூடாது சகலை.
பழைய பொண்டாட்டினா எத்தனை பொண்டாட்டியா?
இன்னும் ஒண்ணு சொல்றேன் தெரியுங்க, அடிக்கிற வேலை வச்சுக்கிறாதீங்க.
என்ன ஏன் அடி? அப்படித்தான் அடிப்பேன்.
உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
கணவனே கண் கண்ட தெய்வம் என்று மதிக்கிறது தான் பொம்பளை.
நாங்க அதனாலதான் காலையில எந்திரிச்சோன்னே என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் வீட்டை விட்டே வெளியே வருவேன்.
நீங்க
நாடகத்துக்கு வரையெல்லாம் என் புருஷனுக்கு பாத பூஜை செஞ்சு காலை கழுவி.
அவன் பாருங்க ஃபேன் வைக்கிறத. அப்ப என்ன இப்ப ரெண்டு ஓடம் தண்ணி வைக்கிறாட்டா?
வேண்டாங்க வேண்டாங்க.
என்னங்க வேணாம்?
உலகத்தில் சிவன் என்று சக்தி இல்லைன்னா, உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண் இல்லை, உலகத்தில் ஆண்கள் தான் பெரியவர்கள், உலகத்தில் எனக்கு தான் பெருசு.
சக்தி இல்லாமல் சிவன் இல்லைன்னு இருக்கான். பெண் இல்லாமல் ஆண் இல்லை, பெண்கள் தான் உயர்ந்தவங்க. எனக்கு தான் பெருசு.
அதனால ஃபேன் வைக்கிறேன்.
பெருசுண்டா ஏங்க உங்களுக்கு எப்படி?
எனக்கு வந்து செக் பண்ணி பாருங்களேன்.
ஏ தம்பி அமைதியாவே இருக்கே, உனக்கு எப்படி? நீ சொன்னது மாதிரி கடல் உள்வாங்கி வச்சு. பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
பிசினஸ்.
ஆமா, ஐஸ் விற்கிறேன்.
என்ன பிசினஸ்?
ஐஸு.
ஏய், பொய் சொல்லாம சொல்லு.
என்ன மாமா?
ஐஸ் விற்கிற ஐஸ் சாப்பிடுறியா?
ஏய், நான் பால் ஐஸ் வச்சிருக்கேன்டா.
நான் நம்ப மாட்டேன்.
பால்ல ஐஸ் இருக்குடா.
சும்மா பொய்.
ஏ, ரெண்டு பால் வச்சிருக்கியா? அதுக்குள்ள ஐஸ் இருக்கியா?
ரெண்டு பால் தான் ஃபுட்பாலா வாலிபாலா?
ஏய், அந்த பால் இல்லையா, இது பால் ஐஸ், பிளாஸ்டிக் பால். ஒரு கப் ஐஸ் வச்சிருக்கேன், சாப்பிடுறியா?
கப்பைஸ் வேணாம், என்கிட்ட வந்து கடப்பாறை ஐஸ் இருக்கு, வாங்கி சாப்பிட்றியா?
யா, அதை ஐயப்பன்ட்ட கொடுத்துருவோம்.
நம்மகிட்ட குல்பி ஐஸ் இருக்கு.
குல்பி
அது நிஜமாவே குல்பி தான்.
சர சரவணட்ட ஒரு ஐஸ் இருக்கு,
என்னது?
முந்தியெல்லாம் இருந்துச்சு, இப்ப வெறும் குச்சி தான் இருக்கு.
கரைச்சிட்டாங்க. நீங்க ஐஸ் வியாபாரம் பாக்குறீங்க, நானும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
நல்லம்மா சீரை கொடுக்கணும்.
என்ன வியாபாரம்?
நான் என்ன வியாபாரம் தெரியுமா?
என்ன வியாபாரம்?
ஐஸ் வாங்கி தர சொல்லி கொடுத்துருக்காரு.
முனியாண்டி பொண்ணுமணி இது அன்பு சுமத்து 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 பாட்டு.
அன்பரசே.
ரெட்டப்பள்ளி பொண்ணுமணி
முனியா முனியாண்டி டிராக்டருக்காரு.
முனியாண்டி டிராக்டருக்காரு.
அன்பு சுமத்து சுமந்து.
அன்ப சுமந்து சுமந்து
கார்த்திக் பாட்டு. ஆ பாடுறேன் பாடு.
ரேஷன் கார்டு எதுவும் வச்சிருக்கியா?
அன்ப சுமந்து சுமந்து
பாடியது.
போக
அல்லும் பகலும் அணைந்து என்ன சரக்கு நீயும் சாப்பிட்டாய்.
இன்பம் சும.
ஐம்பதாயிரம் காசுகளை அன்பளிப்பளித்து ரெட்டப்புலியைச் சேர்ந்த அன்பு அண்ணன் அவர்கள் பாராட்டு அளித்திருக்கிறார்.
அவருக்காச்சும். ஆ.
அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.